கிளப்புங்கள்.
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட
ஒண்ணுமே தெரியலையே.
உன் கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு.
கப்படலாமா?
ஜல்லிக்கட்டு காலரடிதா.
கருப்பா இருந்தா நல்ல களையா இருக்கலடா.
ஆமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா?
நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.
டேய், ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கொடுத்துட்டு கூட்டின்னு போங்கடா.
நான் கறிக்கு தானே
கடமுறை டைம் வந்துட்டு கறி இருக்கா சொறி இருக்காங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
நான் கோச்சுக்காத, நான் வீட்டுல விருந்தாளம் வந்துட்டாங்க, அதான் லேட் ஆயிடுச்சு.
ஆமாண்ணே, நிறைய பேர் வந்திருக்காங்கண்ணே.
நிறைய பேர் வந்திருக்காங்களா? அப்ப நிறைய கறி தேவைப்படுமே.
அடேங்க அப்பா, இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.
டேய், நாலு கோழி ஏறுறான்.
ஏய், கட்டப்பை எடுத்துட்டு வந்தியா?
ஐயோ மறந்துட்டேன்டா.
என்னடா கறி வாங்க வந்துக்கிறோம், கட்டப்பை கூட இல்லைன்னா எப்படிடா வாங்குறது? என்னடா இப்படி கிரேடா நீ?
அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயித்துக்கு சோறு தானே திங்கிற.
தம்பி தம்பி சண்டை போடாதீங்கப்பா. நம்மகிட்ட போற பையன் இருக்கு. எத்தனை கிலோ வேணா தாங்கும். உங்களுக்கு ஐம்பது கிலோ வேணுமா, நூறு கிலோ வேணுமா?
அண்ணா நூறு கிராம் வேணும்ண்ணே.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
இந்தா.
நோ கவர் போட்டு குடுண்ணா.
நூறு கிராமுங்கண்ணே, எதுக்குடா கவர்? இந்த அப்படி
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
நோ அதெல்லாம் இருக்கட்டும், ஈரல் போட்டு குண்ணா.
டேய், உங்க ஈரல் உருவாம விட மாட்டேன்டா.
ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இடம் எடுக்கிறீங்க? முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஓ, what you beauty.
ஆமா, இது தச்சி பிச்ச ட்ரெஸ்ஸா இல்ல பிச்சி தச்ச ட்ரெஸ்ஸா?
கடப்புறத்தின் உற்சவமானே வயாகரா, அதோ வரா அதோ வரா.
சரி, அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா.
அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவுல ஒரு கலவரமே வந்தாலும் வரும்.
டேய் மாப்பிள்ளை, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஏய், எனக்கு குழந்தை பிறந்திருக்குனே.
அப்படியா? சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. ஆ, வாழ்த்துக்கள்ப்பா.
யாரடா அவன்?
நம்ம ஏரியாவோட அவன்.
ரொம்ப தங்கமான பையன்டா.
அதான் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
சார், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
என்ன ஒரு கிறகம், பண்ணாதப்புக்கு அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு இந்த காலைல தான் வெளில வந்தாரு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இதுவும் அவன் பண்ணாத தப்பு தான்டா.
சரி அதை விட நான் வந்து சித்திய மாதனை பத்தியா இல்லையா?
என்னது?
அடுத்த மாசம் என் பொண்டாட்டி வளகாப்பு வச்சிருக்கேன், வந்துரு. மறந்துடாத, கண்டிப்பா வந்துரு.
வந்துரும் ஆப்ல, நீ போயிட்டு வா ஆப்ல.
You are totally wrong.
இல்ல, போன மாசம் தானே கல்யாணம் பண்ண, அதுக்குள்ள எப்படி டெலிவரி?
எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு
பொருத்த மாமனுக்கு அற பொறுக்கலடி.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. ஏன்டா ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி முழிக்கிற?
அங்க பாருங்கப்பா.
நீ வாங்கி தாரியா? ஏய் ஆல ஒரு செங்கரும்
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ?
ஆல ஒரு மல்லிகைப்பூ சோல அதை எழுதி தாரியா?
மச்சான் சாச்சு விட்டா மச்சான்.
ஹலோ, ஆ சாத்துக்குடி ஒரு கிலோ
போட்டாச்சு போட்டாச்சு.
திராட்சை ஒரு கிலோவா?
திராட்சைலாம் மஜாவா இருக்கும்.
மாதுளை பழம் ரெண்டு கிலோ.
கவரே கீஞ்சிரும் போலியா.
அப்புறம் ஸ்ட்ராபெரி ரெண்டு பாக்ஸ்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
நீ டைட்டு வியாபாரம் தான்.
ஓ, இதெல்லாம் நீங்களே வாங்கிட்டீங்களா? அப்ப நான் வீட்டுக்கு வரேன்.
அடங்கொம்மால ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
மாமா ஒரு ரவுண்டு ஊரு காயானா இருக்கேன் ஊத்திக்கு மாமா ஒரு ரவுண்டு.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
ஊருக்காயா நான் இருக்கேன், எலுமிச்சம் பழம் வேணும்.
அண்ணா, இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்மளும் வச்சுக்கணும்.
அண்ணே, கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறவா?
குடிங்கண்ணே, எல்லாரும் குடிக்கிறதா தான் வச்சிருக்கேன்.
சூப்பர்ண்ணே, ஆட்டோல தண்ணி கேன் வச்சு முத முத இப்பத்தானே பாக்குறேன்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும்.
இதே மாதிரி ஊருக்கு பத்து ஆட்டோல தண்ணி கேன் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு ஒரு தாகத்தை தீக்கும்.
தாகம் தீர்ந்துருச்சுண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
நன்றிலாம் வேணாம் நண்பா, முடிஞ்சா இதே மாதிரி நாலு பேருக்கு உதவி பண்ணுங்க, அதுவே எனக்கு போதும்.
ஏன் தண்ணி தானே, வாங்க நான் தரேன்.
சாப்பிடல நீங்க. என்னடா நம்ம ஊருக்கார போய் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. இப்ப சாப்பிடணுங்க.
ஏன் இந்தாங்கய்யா குடிங்கய்யா.
தண்ணிக்கு தான் அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நன்றிப்பா.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.
கண்ணா ரெண்டு லட்டு ஆசையா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாப விடுறேன் இப்ப கொஞ்ச நேரத்துல இப்படியே போச்சுன்னா.
என்னத்தை குடிச்சிட்டு வந்திருக்க?
எனக்கு பசு மாடுன்னா ரொம்ப பிடிக்கும்.
இது மாடு இல்ல, அல்பாக்கா.
Is it?
அதான் நான் நான் ஒன்றரை மணி நேரமா பால் கறக்குறேன். ஏன்னா இங்க பாலே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கறந்தா ஒரு டீஸ்பூன் தான் வந்துச்சு. எப்படியோ இதை வச்சு காஃபி போட்டுட்டேன். நல்லா திக்கா இருக்கு.
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன். இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
நல்லா பாரு, இது ஒரு ஆம்பளை.
என்னது?
ஆம்பளைன்னு தெரியாம நீ இதை பண்ணிருக்க.
அதான் ஒரு மாதிரி எஃபெக்ட் எல்லாம் கொடுத்துச்சா?
டேய், வண்டி எடுக்கடா.
ஒரு புக்கே, ஒரு புக்கே.
என்ன இது?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அப்பத்தா கண்ணாடி மாட்டு பாரு போ.
தாத்தா வராரே, கதிர உட போறாரே, விதுர உட போறாரே, கோபுர உட போறாரே, தாத்தா வராரே, கதிர உட.
முன் மாதிரின்னு சொன்னேன், முன்னாலேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
பொண்ணு மூஞ்சியே சரியில்லை. மூஞ்சியா அது?
நீ மூஞ்சா பார்த்த.